தமிழகத்துல விஜயினுடைய அடுத்தடுத்த நகர்வு கவனிக்கப்பட்டு வருகிறது. 2026 தேர்தலுக்கு அவர் என்னெல்லாம் செய்ய போகிறார், எந்த மாதிரி அவர் ரெடியாக போகிறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்விகளும் விமர்சனங்களும் அதிகமாகவே இருக்கிறது. அந்த வகையில தான் இன்று ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு நிகழப்போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சரியாக பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். அதன் பிறகு அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில முதல் தமிழக வெற்றி கழக மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் அவர் பாஜக மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சித்து இருந்தார். அதன் பிறகு அவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அங்கும் சில கருத்துக்களை பேசியிருந்தார். இந்த மாதிரி அவர் அடுத்தடுத்து பேசக்கூடிய விஷயங்கள் தமிழக அரசியல்ல கவனம் பெற்று வருகிறது. தற்போது கூட அவர் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தும் மக்களை நேரில் சந்தித்து பேசியிருந்தார். கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக அவர் மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில அடுத்த கட்டமாக இன்றைய தினம் விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதுல அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா. விஜய் நேரடியாக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றி கழக கட்சி பதவிகளை கொடுக்க பணம் வசூலிக்கப்படுவதாக திடீரென புகாருமே எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்படும். கட்சி நிர்வாகிகளுக்கு தலைமை சார்பாக எச்சரிக்கையுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்ல, நகர மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் நியமனம் தொடர்பாகவும் இதுல ஆலோசனை நடத்தப்படும் என சொல்லப்படுகிறது. நிர்வாகிகள் நியமனத்துல இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது தவிர வேங்கை வயல் விவகாரம் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் பரந்தூர் மக்களை பற்றி பேசினார். ஆனால் வேங்கை வயல்ல நடைபெற்றதை பற்றி அவர் எதுவுமே தற்போது வரை பேசவில்லை அப்படின்னு பல்வேறு எதிர்ப்புகளுமே எழுந்து வருகிறது. பரந்தூர் போராட்ட குழுவை தொடர்ந்து விஜய் வேங்கை வயலுக்கு நேரடியாக செல்ல உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இது தொடர்பாகவும் விஜய் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்துவார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் முடிவடைய இருக்கிறது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு தமிழக வெற்றி கழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. இன்று சரியாக காலை பனையூர்ல 10 மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் இது தொடர்பாக இன்று ஏதாவது ஒரு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகுமா அப்படின்னு எதிர்பார்ப்புகளுமே எழுந்திருக்கிறது.